சிவனும் விஷ்ணுவும் சேர்ந்தால் பிறப்பது ஒரே ஒரு தெய்வம்தான். அதுதான் ஐயப்பன். மகாவிஷ்ணு மோகினி வடிவம் எடுத்தபோது சிவபெருமானுடன் இணைந்து பிறந்த தெய்வப்பிள்ளை ஹரிஹரசுதன் ஐயப்பன். அந்த நேரத்தில் மகிஷி என்ற அரக்கி தேவலோகத்தை அழித்து வந்தாள். அவளை வெல்ல ஒரே சக்தி இந்த தெய்வப்பிள்ளைதான். பம்பை ஆற்றங்கரையில் பிறந்த ஐயப்பனை பந்தள மன்னர் ராஜசேகரன் கண்டுபிடித்து மணிகண்டன் என்று பெயர் வைத்தார். சிறுவயதிலேயே தெய்வீக ஆற்றல் காட்டிய அவன் தன் தாயை குணப்படுத்த புலிப்பாவை பெற காட்டுக்குள் சென்றான். அங்கே மகிஷியுடன் நடந்த போர் தேவலோகமே அதிர்ந்தது. இறுதியில் அவளை வீழ்த்திய பிறகு ஐயப்பன் தனது பிறவிப்பணியை நிறைவேற்றி சபரிமலைக்குச் சென்றார். அங்கே தியானத்தில் அமர்ந்த அவர் மனிதர்களின் துன்பத்தை அகற்றுவேன் என்று அருளினார். அதனால்தான் இன்றும் கோடிக்கணக்கானோர் சுவாமியே சரணம் ஐயப்பா என்று முழங்கி அந்த மலையை ஏறுகிறார்கள்.